புதுமைகளை தேடி தேடி கொண்டு வரும் நமது கீதாசாமி பப்ளிஷர்ஸின் அடுத்த படைப்பு நாடு அதை நாடு. இந்த தலைப்பில் உலக நாடுகள் பற்றிய பதினைந்து முதல் இருபது நிமிட காணொளிகள் வழங்கப்பட இருக்கு. ஒவ்வொரு நாட்டை பற்றியும் கீழ்க்கண்ட ஐந்து தலைப்புகள்ல இந்த காணொளி அமைய உள்ளது. அரசும் அரசியலும், நிலமும் வளமும், வரலாறும் வாழ்க்கையும், பண்பாடும் பழக்கங்களும், நாடும் நாமும். இந்த புதிய படைப்பை தொகுத்து வழங்குபவர் மூத்த குடிமைப் பணியாளர் முனைவர் பாலமுருகன் அவர்கள். இந்திய வருவாய்ப் பணியின் மறைமுக வரித்துறையில் பணிபுரியும் பாலமுருகன் அவர்கள் சிறந்த எழுத்தாளர், சிந்தனையாளர், பேச்சாளர், ஏராளமான புத்தகங்களை படித்து அதன் நுணுக்கங்களை பற்றி ஆராய்பவர். தான் படித்து தெரிந்த கருத்துக்களை உலக மக்கள் அனைவரும், முக்கியமாக தமிழக இளைய சமுதாயம் முன்னேற பயன்பட வேண்டும் என்ற சிந்தனையுடன் இந்த தொடரில் அவர் பேசவுள்ளார். தமிழ் சமுதாய மக்கள் முக்கியமாக வாழ்வில் சாதனை செய்ய வேண்டும் என நினைக்கும் இளைய சமுதாயத்திற்கு இந்த காணொளிகள் சமர்ப்பணம்.
வணக்கம். நாடு அதை நாடு என்ற தலைப்பில் உலக நாடுகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் நோக்கத்தில் உருவாக்கப்படும் இந்த தொடரில் நாம் இன்று பார்க்க போகும் நாடு அர்ஜென்டினா. அர்ஜென்டினா என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது என்ன? கால்பந்து, தென் அமெரிக்காவில் இருக்கும் ஒரு நாடு, ஸ்பானிய மொழி பேசுவார்கள். இந்த அடிப்படை தகவல்களை தாண்டி அர்ஜென்டினா என்ற நாடு எப்படி உருவானது, அந்த நாட்டு மக்கள் எம்மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறார்கள், அந்த நாட்டின் நிர்வாகம் எப்படி நடக்கிறது, அந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, அந்த நாட்டின் பண்பாடு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி சிறு சிறு அறிமுகங்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கலாம். அர்ஜென்டினா முதலில் எங்கு இருக்கிறது என்பதை நாம் நோக்கினால், உலக வரைபடத்தில் தென் அமெரிக்க கண்டத்தில் கிழக்கு புறம் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு மேற்கேயும் சிலி என்ற நாட்டிற்கு கிழக்கேயும் கிட்டத்தட்ட அண்டார்டிகாவை தொட்டுவிடும் அளவிற்கு இருக்கும் ஒரு நாடு தான் அர்ஜென்டினா. அர்ஜென்டினா நாட்டின் சுற்றி உள்ள மற்ற நாடுகளை பார்த்தால் உருகுவே என்ற ஒரு நாடு, பராகுவே என்ற ஒரு நாடு, பொலிவியா என்ற நாடு, ஓரளவு பிரேசிலோடு எல்லையை பகிர்ந்து கொள்கிறது அர்ஜென்டினா. மேற்கு புறத்தில் சிலி என்ற நீளமான ஒரு நாடு. இந்த நாடுகளுக்கு மத்தியில் உள்ள அர்ஜென்டினா, அந்த நாட்டினுடைய பரப்பளவு ஏறத்தாழ இருபத்தி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள்.
இதை நாம் எந்த அளவு என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்தியாவுடைய பரப்பளவு ஏறத்தாழ முப்பத்தி மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். கிட்டத்தட்ட இந்தியாவை நெருங்கி வரும் அளவு பரப்பளவு கொண்ட ஒரு நாடு அர்ஜென்டினா. இது வடக்கு தெற்காக நீளமாக இருக்கின்ற ஒரு நாடு. அதனால் தென் அமெரிக்க கண்டத்தில் உள்ள தட்பவெப்ப நிலைகளில் இந்த அர்ஜென்டினா நாடு எல்லா விதமான தட்பவெப்ப நிலைகளையும் உள்ளடக்கி இருக்கின்றன. மிக சிறந்த பசுமை புல்வெளிகள் படர்ந்த வடக்கு பகுதி, ஓரளவு மலைப்பகுதிகளும் சமவெளிகளும் நிறைந்த நடுப்பகுதி, அண்டார்டிகாவை ஒட்டியுள்ள வறண்ட குளிர் பாலைவனங்கள் நிறைந்திருக்கின்ற தெற்கு பகுதி. இப்படித்தான் அர்ஜென்டினா நமக்கு நிலப்பரப்பாக அறிமுகமாகிறது. இந்த அர்ஜென்டினா நாடு என்பது ஸ்பானியர்கள் இந்த நாட்டில் குடியேறி வாழ தொடங்கியதிலிருந்து ஒரு பிரிவாக நாம் கருதுகிறோம். ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்பானியர்கள் இங்கே குடியேற தொடங்கிய பொழுது இந்த இடத்தை லா பிளாட்டா, ரியோ டி லா பிளாட்டா என்று சொன்னார்கள். ரியோ டி லா பிளாட்டா என்றால், பிளாட்டா என்றால் ஸ்பானிய மொழியில் வெள்ளி என்று அர்த்தம். அர்ஜென்டினா என்ற நாட்டுக்குமே வெள்ளிகளால் சூழப்பட்ட நாடு, வெள்ளி படர்ந்த நாடு என்றுதான் பொருள். அந்த காலத்தில் அந்த இடங்களில் வெள்ளி நிறைய கிடைக்கிறது, சில்வர் நிறைய கிடைக்கிறது என்று ஐரோப்பியர்கள் நம்பினார்கள். அதனால் அந்த நிலத்திற்கு வெள்ளியால் சூழப்பட்ட நிலம் என்று பெயர் வைத்தார்கள். இத்தாலிய மொழியில் அர்ஜென்டினா என்றால் வெள்ளியால் சூழப்பட்ட நிலம் என்று பொருள். ஸ்பானிய மொழியில் அதை லா பிளாட்டா என்று சொல்வார்கள். இங்கு ஐரோப்பியர்கள் குடியேறி, ஸ்பானியர்கள் பெருமளவு குடியேறி வாழத் தொடங்கிய காலகட்டத்தில் பூர்வக்குடி மக்கள் அங்கு இருந்தார்கள். இன்கா பேரரசு கொலம்பியாவிலிருந்து தென் அமெரிக்காவின் பகுதி வரை நிரவி இருந்த இன்கா பேரரசுடைய ஒரு பகுதியும் அர்ஜென்டினாவின் வடக்கு பகுதியில் இருந்தது. அந்த உள்ளூர் பூர்வக்குடி மக்களை படிப்படியாக விலக்கி பல இடங்களில், இதை பற்றி தென் அமெரிக்காவில் பல்வேறு புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, எப்படி அங்கு வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள் படிப்படியாக விலக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், ஒதுக்கப்பட்டார்கள், அதன் பின்பு ஐரோப்பியர்கள் அங்கு குடியேறினார்கள் என்பதை விரிவாக பல புத்தகங்களில் நாம் படிக்கலாம். இவ்வாறு குடியேறிய ஸ்பானியர்கள் அங்கு தங்கி அந்த நாட்டை வளர்க்க ஆரம்பித்தார்கள். இன்றைய அர்ஜென்டினா என்பது ஐரோப்பியர்கள், குறிப்பாக ஸ்பானியர்களும் இத்தாலியர்களும் உருவாக்கிய ஒரு வெள்ளைக்காரர்கள் நிறைந்த நாடு. சொல்லப்போனால் அமெரிக்க கண்டத்தில் உள்ள நாடுகளிலேயே வெள்ளைக்காரர்கள், ஐரோப்பியர்கள் அதிகமான அளவு சதவீதத்தில் குடியிருக்கும் ஒரு நாடு அர்ஜென்டினா. ஏறத்தாழ தொண்ணூத்தெட்டு சதவீதத்திற்கு மேல் வெள்ளையர்கள் இருக்கிறார்கள். ஸ்பானியர்கள், இத்தாலியர்கள், ஜெர்மானியர்கள், பிரெஞ்சு நாட்டிலிருந்து குடியேறியவர்கள், இப்படி பலதரப்பட்ட ஐரோப்பிய மக்கள் உருவாக்கிய ஒரு நாடு தான் அர்ஜென்டினா. இந்த அர்ஜென்டினா இப்போதைய நிலப்பரப்பை எப்போது பெற்றது என்று நாம் யோசிக்க ஆரம்பித்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்தது என்று சொல்கிறார்கள். ஸ்பெயினுடைய ஆதிக்கத்திலிருந்து இந்த நாடு விடுதலை பெற்றது ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில். அதற்கு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ரியோடி லா பிளாட்டா என்ற ஒரு கூட்டு குடியரசு நாங்கள் ஸ்பெயினிலிருந்து விலகி விடுதலை பெறுகிறோம் என்று அறிவித்துக் கொண்டார்கள். அப்பொழுதைய நிலப்பரப்பில் தென் அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் பெரும்பாலான பகுதிகள் அதில் சேர்ந்திருந்தன. அதிலிருந்து படிப்படியாக உருகுவே, பராகுவே, பொலிவியா போன்ற நாடுகள் எல்லாம் தனி நாடுகளான பிறகு மீதி இருக்கும் பகுதிக்கு அர்ஜென்டினா என்று பெயர் வைத்து இன்றைய நாடு உருவானது. அர்ஜென்டினா நாட்டின் முக்கிய விளையாட்டு கால்பந்து என்று நாம் சொன்னோம். எல்லோருக்கும் தெரியும். மரடோனா, மெஸ்ஸி இவர்களை பற்றி அறியாத கால்பந்து ரசிகர்களே உலகத்தில் இருக்க முடியாது. கால்பந்து விளையாடாதவர்களுக்கு கூட மெஸ்ஸியை பற்றியும் மரடோனா பற்றியும் நன்கு தெரியும். அர்ஜென்டினாவை கால்பந்து உலகத்தில் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்ற இந்த விளையாட்டு வீரர்கள் கால்பந்து தான் அர்ஜென்டினாவின் தேசிய விளையாட்டு என்று நம்பும் அளவுக்கு கால்பந்தை மிகவும் பிரபலமாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அர்ஜென்டினா நாட்டின் தேசிய விளையாட்டிற்கு பட்டோ என்று பெயர். இந்த பட்டோ என்பது போலோ விளையாட்டும் கூடைப்பந்து விளையாட்டும் இணைந்த ஒரு விதமான விளையாட்டு. அர்ஜென்டினா மக்கள் பொழுதுபோக்கிற்காக எல்லா இடங்களிலும் விளையாடும் இந்த பட்டோ விளையாட்டு அந்த நாட்டினுடைய தேசிய விளையாட்டு. அர்ஜென்டினாவில் பட்டகோனியா என்று ஒரு உலர்ந்த குளிர் பாலைவனம் இருக்கிறது. இந்த பாலைவனத்தில் பியூமா எனப்படும் குளிர் பிரதேசங்களில் மட்டும் வாழும் ஒரு விதமான சிறுத்தை விலங்குகள் மிக அதிகமாக உண்டு. இந்த பகுதிகளில் மக்கள் நெருக்கமும் மிகவும் குறைவு. நான் சொன்னேன், அர்ஜென்டினா இருபத்தி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவு பரப்புள்ள ஒரு நாடு. இந்தியாவை விட ஒரு பதினைந்து இருபது சதவீதம் சிறிய நாடு, அவ்வளவுதான். ஆனால் அந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் நாலரை கோடி. நாலரை கோடி என்றால் தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் பாதி மக்கள் தொகை. தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் பாதி மக்கள் தொகை இந்தியாவின் எண்பது சதவீத அளவு இருக்கின்ற ஒரு நாட்டில் இருக்கிறார்கள் என்றால் அந்த நாட்டின் மக்கள் நெருக்கம் எவ்வளவு குறைவாக இருக்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அந்த நாட்டின் பல பகுதிகள் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற பகுதிகள். அப்படி என்றால் அந்த நாட்டில் அந்த இடங்களில் என்ன வளங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெள்ளி இல்லாத ஒரு நாடு, ஆனால் வெள்ளி என்ற பெயரில் இருக்கின்ற ஒரு நாடு அர்ஜென்டினா இல்லையா? அங்கு வெள்ளி இல்லாமல் வேறு தனிமங்கள், தனிம தாதுகள் நிறைய கிடைக்கின்றன. போரான் என்று ஒரு தனிமம் இருக்கிறது. உலகத்திலே அமெரிக்காவுக்கும் துருக்கிக்கும் அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய நாடாக போரான் உற்பத்தியில் அர்ஜென்டினா சிறந்து விளங்குகிறது. போரான் அதிகமாக கிடைக்கின்ற ஒரு நாடு நாடுகளுள் அர்ஜென்டினாவும் ஒன்று. தாமிரம் கிடைக்கிறது, துத்தநாகம் கிடைக்கிறது, ஓரளவு இரும்பு தாதுக்களும் கிடைக்கின்றன.
ஆக புவியியல் ரீதியாக வளம் கொண்ட ஒரு நாடுகளில் அர்ஜென்டினாவும் ஒன்று. ஆனால் பொருளாதார அளவில் நாம் நோக்கும் பொழுது அர்ஜென்டினா கடன் சுமைகளில் இப்பொழுதும் கடன் சுமையில் சிக்கிக்கொண்டு தத்தளிக்கின்ற ஒரு நாடுகளில் அர்ஜென்டினாவும் ஒன்று. ஏனென்றால் அந்த நாடு புவியியல் ரீதியில் தென் துருவத்திற்கு அருகில் இருப்பதால் இந்த நாட்டோடு ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடும் நாடுகளின் எண்ணிக்கையும் மிக குறைவாக இருக்கிறது. சொல்லப்போனால் இந்தியாவிலிருந்து நாலு சதவீத பொருட்கள் நாம் இறக்குமதி செய்கிறோம். அங்கிருந்து இந்தியாவோடு கிட்டத்தட்ட எட்டிலிருந்து பன்னிரெண்டு சதவீத ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் சீனத்தோடு நடக்கிறது. அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்க நாடுகளுடனும் பிரேசில், அதனுடைய சுற்றுப்புற அண்டை நாடுகளான உருகுவே, பராகுவே நாடுகளுடனும் அதனுடைய ஏற்றுமதி இறக்குமதி நடக்கிறது. வணிக அளவில் பார்க்க போனால் அர்ஜென்டினாவின் வணிக சர்வதேச வணிகம் மிக குறைவாகவே இருக்கின்றது. அர்ஜென்டினாவில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், அர்ஜென்டினாவின் தலைநகரம் பியூனஸ் அயர்ஸ். இந்த பியூனஸ் அயர்ஸ் நகரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது புத்தக கடைகள் இருக்கின்றன. உலகத்திலே புத்தக கடைகளின் நகரம் என்று அர்ஜென்டினாவின் தலைநகரமான பியூனஸ் அயர்ஸ் நகரத்தை நாம் சொல்லலாம். தடுக்கி விழுக்கும் விடம் இடமெல்லாம் புத்தக கடைகள் இருக்கும் ஊர் அங்கு. ஸ்பானிஷ் இலக்கியம் மிக செழித்து வழங்கும் வழங்கும் நாடுகளில் அர்ஜென்டினாவும் ஒன்று. பல எழுத்தாளர்கள் பலவிதமான முறைகளில் ஸ்பானிய இலக்கியத்தை வளர்த்திருக்கின்றார்கள் அர்ஜென்டினாவில். இத்தாலிய மொழியில் எழுதப்படும் நூல்களும் இங்கு அதிகம் உண்டு. பியூனஸ் அயர்ஸ் நகரத்தில் மக்களின் பொழுதுபோக்குகளிலேயே மிகவும் முக்கியமான பொழுதுபோக்கு என்றால் புத்தக கடைக்கு செல்வதும் புத்தக கடைகளில் சென்று படிப்பதும். உலகின் மிக அழகான புத்தக கடைகளுள் பல கடைகள் அர்ஜென்டினாவின் தலைநகரமான பியூனஸ் அயர்ஸ் நகரத்தில் இருக்கின்றன. அர்ஜென்டினா மக்களுடைய இன்னொரு முக்கிய பொழுதுபோக்கு டாங்கோ எனப்படும் ஒரு நடனம், ஒரு இசை நடனம். இந்த நடனம் அமெரிக்காவின் ஜாஸ் இசையவும் ராக் இசையையும் கலந்து அதோடு இசைக்கப்படும் ஒரு மிக சிறந்த நடனமாக கருதப்படுகிறது. அர்ஜென்டினா நாட்டின் அரசியல் என்று பார்த்தால் அர்ஜென்டினா நாட்டின் அரசியலில் பல நேரங்களில் மக்களுக்கும் இராணுவத்திற்கும் பெரும் போர்களே நடந்திருக்கின்றன நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதற்கு பிறகு அடிக்கடி இராணுவ தளபதிகள் அரசை கவிழ்ப்பதில் பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஈடுபட்டு ஒரு நிலையற்ற அரசியல்தான் அர்ஜென்டினாவில் நிலவி வந்திருக்கிறது. கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக அர்ஜென்டினாவின் அரசியல் என்பது பலவேறு குழப்பங்களிலிருந்து தான் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. மிக அதிக வளமும் மிக சிறந்த தொழில் முறைகளும் அற்புதமான விளையாட்டுகளும் நிறைந்த ஒரு நாடு அரசியல் முறையில் பார்க்க வேண்டுமானால் மிக நிலையற்ற ஒரு தன்மையுள்ள ஒரு நாடாக தான் விளங்கி வருகிறது. மதத்திற்கு மதம் எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் அர்ஜென்டினாவின் முக்கிய மதம் கிறிஸ்துவ மதம். மற்ற மதத்தினரும் ஓரிரு சதவீதங்கள் அங்கு இருக்கின்றார்கள். கிறிஸ்துவ மதத்திலும் அறுபத்தி ஐந்து விழுக்காடுக்கு மேற்பட்டவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், சமீபத்தில் மறைந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் அர்ஜென்டினாவை சேர்ந்தவர். அர்ஜென்டினாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் கத்தோலிக்க திருச்சபையின் போப் பிரான்சிஸ் அவர்கள் சமீபத்தில் தான் மறைந்து போனார். ஸோ அறுபத்தைந்து சதவீத மக்கள் கத்தோலிக்க கிறிஸ்துவத்தை பின்பற்றுகிறார்கள். அர்ஜென்டினாவின் தேசிய கொடிகள் கொடியை பார்த்தீர்கள் என்றால் அந்த கொடியின் மேல்புறமும் கீழ்ப்புறமும் நீல நிறம் இருக்கும், நடுவில் வெண்மை நிறம் இருக்கும். வெண்மை நிறத்தின் நடுவில் ஒரு சூரிய முகம் இருக்கும். இந்த கொடிக்கு என்ன பொருள் சொல்கிறார்கள் என்றால், மேலே இருக்கும் நீலமும் கீழே இருக்கும் நீலமும் வானத்தையும் கடலையும் குறிக்கின்றன என்றும், நடுவில் இருக்கும் வெண்மை பனிபடர்ந்த சில அர்ஜென்டினா பகுதிகளை குறிக்கின்றது என்றும் கூறுவார்கள். நடுவில் இருக்கும் நமது கொடியில் இருக்கும் அசோக சக்கரம் போன்று நடுவில் இருக்கும் அந்த சூரிய முகம் மஞ்சள் கலரில் தகிக்கும் அந்த சூரிய முகத்திற்கான பின்புலம் பல கதைகள் சொல்கின்றார்கள். முக்கியமாக என்ன சொல்கின்றார்கள் என்றால், ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில் ஸ்பெயின் நாட்டின் ஆதிக்கத்திலிருந்து இந்த தென் அமெரிக்க காலனிகள் விடுதலை பெறுவதாக அறிவிப்பதற்கான போராட்டம் நடைபெற்ற பொழுது ஒரு மே மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டு மே மாதம் மேகங்கள் நிறைந்த வானிலிருந்து திடீரென்று உதித்த சூரியன், அதை சன் ஆஃப் மே என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். அந்த மே மாதத்தில் உதித்த சூரியன் அவர்களுக்கு புது வாழ்க்கையை கொடுத்தது, அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்தது என்ற காரணத்தினால் அவர்களது தேசிய கொடியில் நடுவில் ஒரு மஞ்சள் நிற சூரியனை வைத்திருக்கிறார்கள். இதுதான் அர்ஜென்டினா தேசிய கொடியின் பின்னணி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.